வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டன் பிளேஸை தேடி தான் வந்துருக்கோம். பட் இந்த இதுக்கு கரெக்ட் அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது. ஸோ ரெண்டு பாதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று மாட்டு ஆஸ்பத்திரின்னு சொல்லி டேரெக்டாக போய் மலை மேலே ஏறுறது. இன்னொரு ஒரு ட்ரெக்கிங் வந்து ஒரு பசுமையான இடத்துக்குள்ளே முள்ளும் செடியும் பயங்கரமாக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ளே வந்து நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து அட்வென்ச்சராக இருக்கிறக்காண்டி இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ என்னையை பார்க்குற வியூவர்ஸ் யாரும் வந்து அந்த இதை எடுக்க வேண்டாம். ஸோ கஷ்டமானது எடுக்க வேண்டாம், ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். லொக்கேஷன் வேறு ஒன்றும் இல்லை, மாட்டு ஆஸ்பத்திரி. அங்கே வெட்டினரி டாக்டர்னு கேட்டிங்கன்னா அங்கே பக்கத்தில் உள்ள மக்களே சொல்லிடுவாங்க எப்படி போகணுன்றது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ நான் எடுத்திருக்க தேர்ந்தெடுக்க இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் கேட்டு மாதிரி இருந்துச்சு. அதை சுற்றி தாண்டி உள்ளே வர ஆரம்பிச்சிட்டேன். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு சா ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வீடு கட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய கேட்டு மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பேய் படத்தில் வர கேட்டு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அன்புடன் வரவேற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பழைய காலத்தில் ஏதோ யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. இது வந்து க்ளோசிங்கில் தான் இருக்குது. நம்ம வந்து தள்ளி பார்த்தேன், கொஞ்சம் தூரம் இதுக்குள்ளே போய் போகிறது கஷ்டம். இன்னொரு பாதையை பார்த்தேன், அங்கிட்டு அழகாக இருந்துச்சு ஒத்தடி பாதை, பயப்படாமல் போடா அப்படின்ற மாதிரி இந்த ஒத்தடி பாதையெல்லாம் போனேன். ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே முள் தாங்க. இது சூறாம்பத்தைன்னு சொல்கிறது பயங்கரமாக முதுகு வந்து கிழிக்கும். ஸோ நம்ம குனிஞ்சு கரெக்டாக போகலைன்னா அதிகமாக இதாகும். ஸ்டார்டிங்லேயே முதுகில் வந்து ரெண்டு மூணு கோடு வாங்கியாச்சு. இருந்தாலும் நம்ம வாட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிருக்கேன். இந்த சைடில் பாருங்களேன், ஒரு தாமரை பூ வளர்ந்த மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்து யார் நோட்டீஸ் பண்ணால் தெரியும். நம்ம வம்சம் நினைக்கிறேன் படம் பேர். அந்த வம்சம் படத்தில் லாஸ்ட்டில் கொலை பண்ணுறதுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எடுப்பான். இதில் நடுவில் வரக்கூடியது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதை வச்சுக்கிட்டு மர்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ரெண்டாவது அதுக்கு மட்டும்தான் பயன்படுதா இல்லைன்னு இல்லை. ரெண்டாவது ஏதாவது விறகுலாம் கட்டிட்டு கட்டுறதுக்கு கயிறு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நார் மாதிரி இது பண்ணி கட்டிட்டு போவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கு யூஸ் ஆகுது. ஸோ பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம ஆட்டோ போயிட்டே இருக்கலாம். இங்கிட்ட என்னங்க இப்போ டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன், என்ன கட்டடங்கள்லாம் இங்கிட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் பயங்கரமான ஒரு பிஞ்சக்காடு மாதிரி இருக்குது, எதுக்கும் யூஸ் ஆகாத மாதிரி. ஆனால் இவ்வளோ பெரிய கட்டிடங்கள் கட்டி வச்சுருக்காங்க, என்ன இதுக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு அப்படின்றது தெரில. ஏன்னா சுற்றி பார்த்தா பாட்டிலாம் அதிகமாக கிடக்கு. வந்து நிறையா குடிமக்கள் குடிமக்கள் பிரியர்கள், மது பிரியர்கள்லாம் ரொம்ப அதிகமாக வந்து வந்துட்டு போகிற இடமா இருக்கும் போல். சுற்றி அதாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல காட்டு பகுதிங்க. தூரத்தில் அங்கிட்டு சொல்லப்போனால் ரெண்டு மலையை தாண்டினா தான் நம்ம போகக்கூடிய இடமே இருக்குது. அது எப்படி இடம் பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அரிப்பால் ஏற்பட்ட ஒரு மலைனால் ஒரு கேவ் மாதிரி, கேவுன்னு சொல்லலாம். ரெண்டாவது நல்ல ஒரு பெரிய ஒரு கேப் இருக்கிற மாதிரி. ஆனால் வீடியோவில் ஒரே ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் போட்டிருந்தார். பட் ரொம்ப யாரும் அதில் ஏறிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதில் ஏறின மாதிரி தெரில. ஸோ நம்ம ஏறலாம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போகிறேன். ஆனால் சுற்றி ஒத்தேடி பாதை நம்பி தான் போகிறேன் ஒழிய இங்கிட்டு தான் ட்ரெக்கிங் இருக்குது அப்படின்றதான் நம்பலை. ஸோ ஓகே, ஒத்தேடி பாதை இருந்தால் கண்டிப்பாக ஒரு வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய குகை மாதிரி இருக்குன்னு இங்கிட்டு பார்த்தேன், இங்கிட்டு சுத்தமாகவே பாதை இல்லை. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படுத்துக்கிட்டு போனால் மட்டும்தான் உண்டு, அந்த மாதிரி தான் பாதை இருக்குது. கொஞ்சம் நேரம் யோசிக்க வைக்கிது, இதில் போகலாமா அதில் போகலாமான்னு. ஒரு வழியாக அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். ரொம்ப குனிஞ்சு தான் வரேன். ஸ்டார்டிங்லேயே முதுகில் ஃபுல்லாக நல்லா நிறையா கோடு போட்டுருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ரெண்டு கோடு தான், அதுக்கப்புறம் அதிகம், அதுக்கப்புறம் சரி அதோடு முடிஞ்சிருமோன்னு நினச்சேன். இது அதுக்கு மேலே டஃப் கொடுத்துச்சு. இதில் வந்துக்கிட்டு தவக்கால தவந்தா எப்படி இருக்கும் அந்த பொசிஷனில் போய்க்கிருக்கேங்க இப்போதைக்கு. சுற்றி முள் தான். இந்த பாதையே வந்துடவே வந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி அங்கே வெட்டினரி உள்ள அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கேருந்து ட்ரெக் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான் நான் எனக்கு தோணுது. இங்கே வந்துட்டேன். சரி, இருந்தாலும் நம்ம வந்த பாதையை விடுறது இல்லைல்ல, முன்னா கால் கச்ச காலை பின்னாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி எவ்வளோ இது வந்தாலும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நல்லாவே இருக்குங்க. என்ன கொஞ்சம் அந்த முள் குத்துறது தான் கொஞ்சம் பெயினாக இருக்குது, மற்றபடி பெருசாலாம் இல்லை. எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட்டு, அந்த இடம் எப்படி இருக்கும், அந்த இடத்துல போய் நிற்கும் போது எப்படி இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ட்ரெக்கிங் பண்ணி போய் பார்க்குறோம்னா அதுக்குரிய ஒரு இது இருந்தால் தானே நமக்கு போவோம். ஆனால் கண்டிப்பாக அது கிடைக்கும் நம்புகிறேன், அங்கே இருக்கும் அப்படின்னு. அப்படியே போகலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த தாமரைப்பூ மாதிரி நிறையா இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் ரேராக பார்ப்பேன், ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இங்கே வந்து அதுதான் அதிகமாகவே இருக்குது. இங்கிட்டு நல்ல ஒத்தடி பாதை இருக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க நடக்கிறதுக்கும். ஓகே, ஸோ மறந்துடாமல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் எப்படி தான் இருந்தாலும் வெயில் அடிக்க தான் செய்யுது. ஓரளவு காற்றுல இருந்து ஏதோ திடீர்னு ஒரு மலைப்பகுதியை பார்த்த மாதிரி இருக்குது. பா இப்போதான் கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. ஓகே, கரெக்டான இடத்துக்கு தாண்டா வந்திருக்கோம், மாட்டிக்கல எதுக்குள்ளேயும் போய் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு. இங்கிட்டலாம் பார்த்து குவாரிக்காரங்க யாரும் நோண்டின மாதிரிலாம் தெரிலங்க. இதோட மலை வந்து ஏதோ ரொம்ப சாஃப்டாக பாறைன்னு சொல்லுவோம்ல, மலைன்னு சொல்கிறத விட பாறைன்னு சொல்லலாம். பாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். மண்ணரிப்பாலையோ இல்லை மழை பெய்கிறதுனாலையோ அந்த மாதிரி பாறையாக தான் இருக்குது, ரொம்ப கடுசாக இல்லை. அதனால தான் அந்த மாதிரி உருவாகியிருக்க வாய்ப்பு நிறையா இருக்குமோன்னு தோணுது. ஓகே, நமக்கு என்ன வேலை, சித்தன் போக்கு சிவன் போக்கு, போய்கிட்டே இருப்போம். ஊடால என்ன வருதுன்றதை பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றி மயில்கள் சவுண்டு, குருவிகள் சவுண்டு, பா பயங்கரமாக இருக்குல்ல. எனக்கு இந்த சவுண்ட்லாம் கேட்கும்போது ஏதோ ஹீலிங் தெரப்பி மாதிரி இருக்குங்க, சவுண்டு தெரப்பி மாதிரி சுற்றி அந்த சவுண்டு தான் கேட்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க. இங்கே என்ன போட்டிருக்குன்னா வெள்ளையாடு மேய்க்கக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ மேபி இருக்கலாம்.
ஐயா,
வாங்க.
இந்த இந்த மாதிரி மலைப்பகுதி இங்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, இங்கிட்ட போனோம். இந்த இந்த மாதிரி
இது பார்க்கலைங்களே நான். நான் இருக்கலாம், ஆனால் நான் அங்கிட்டு போனதில்லை.
இதுக்கு பின்னாடி இருக்காம்ல. ஆ, அந்த பக்கம் போனதில்லை. இங்கிட்டு போகிறதுக்கு வழி மலைப்பா தாண்டி போகணும்னா இந்த பாதோட அந்த பெரிய பாதா?
ஆ, இந்த பாதையோடு போங்க. இந்த பாதை இருக்குல்ல, ஆ, அதோடு போங்க.
சரி சரி சரி.
அதில் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். சும்மா இப்படி போய் போய்க்கலாம்.
ஆ
இப்படி போனீங்கன்னா அந்த பாதைக்கு ஏறிக்கலாம்.
சரி சரி
பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி. ம் ஆடி ஒரு மனுஷனை பார்க்கவும் கொஞ்சம் திருப்தியாச்சு. ஃபுல்லாக மயிலாக தாங்க இருக்குது பாருங்க, சுற்றி மயில் தான்.
ஒரு வழியாக வந்தடைஞ்சாச்சுங்க. அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேங்க. ரொம்ப நேரமாக சுற்றினேன், எங்கடா அந்த இடம் இருக்குன்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. அந்த தாத்தாட்ட கேட்கும் போதையும் இந்த பக்கம்லாம் வந்ததுன்னு அவரே சொல்கிறார். ஸோ அவரே போகாத இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அப்போ எவ்வளவுக்கு இது ரேருன்னு பாருங்கள். ஸோ வந்து பாருங்கள். ஆனால் ஃப்யூச்சரில் இது டூரிஸ்ட் பிளேஸ் மாறக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து ஃபாரினில் தான் இருக்கும் அதிகமாக. நம்ம நாட்டில் அதுவும் மதுரையில் வந்து இப்படி ஒரு இது இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட சொல்லியிருந்த ஒருத்தன், madurai என்னங்க இருக்குது, பீச் இருக்கா இல்லை வேறு எதுவும் பெரிய மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி எதுவும் இருக்கா, அவங்களுக்கு தெரிஞ்சது தேட்டர் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி. இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நிறைய இயற்கை வளங்கள்லாம் இருக்குது. ஃபாரின் போய் அந்த கல்லை வந்து பெரிய கேப் இருக்கிறதெல்லாம் பார்த்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நம்ம நாட்டிலையுமே இருக்குது, அது நம்ம ஊரில் இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம கொண்டாட வேண்டியதும் உண்டு. ரெண்டாவது, இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிட்டுனா நல்லாயிருக்கும். கண்டுபிடிச்சா. ஆனால் தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது தெரியவே இல்லை. இந்த மலைக்கு ஏறினதுக்கப்புறம் தான் ஸோ ரெண்டு மலையை நம்ம தாண்டி வரணுங்க. பாருங்க, இந்த காமிக்கிறேன் இல்லையா, ஊர் அங்கே இருக்குது. ரெண்டு மலையை தாண்டினதுக்கப்புறம் தான் இந்த இடமே நம்ம பார்க்குறோம். ஸோ வந்தது ரொம்ப ஹாப்பி. ஸோ கீழே போனால் தான் நீங்கள் அந்த மொத்த வியூவே பார்க்க முடியும். இங்கேருந்து பார்க்குறது சைடு மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம். ஹாய்.
ஏறுறான். ஆனால் காற்று பயங்கரமாக அடிக்கிறதுனால அப்போக்கப்போ லைட்டாக ஜர்க்கு ஆகுதுங்க. அதுவும் நடுவில் பார்த்தா கேப் இருக்குது. டேய் என்னங்கடா இது, வீடியோவில் பார்க்கும்போது நார்மலாக இருக்க மாதிரி இருந்துச்சு, கேப்புங்க. இதில் ரொம்ப கொஞ்சம் டே டேஞ்சரும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்து வாங்க, ரொம்ப சேஃப்டியாக வாங்க. வரும்போது தண்ணி கொண்டு வந்துருங்க, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸு கூட வந்துருங்க, அதான் பெஸ்ட்டு என்னையை பொறுத்தளவு. நான் இப்போ சோலோவாக ட்ராவல் பண்ணுறேன், அது என்னோடய இண்டிவிஜுவல். பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாங்க, அப்போ தான் கொஞ்சம் சேஃப்டி அதிகமாக இருக்கும். வர வழியிலலாம் சேஃப்டிக்கெலாம் இங்கே உத்தரவாதம்லாம் கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு தான் இருந்துச்சு. இருந்தாலும் வாங்க, ஆனால் சூப்பராக இருக்குது இடம். அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு எடுக்கிறதுக்கு அருமையான இடம் சொல்லலாம். இப்போலாம் wedding, pre wedding shoot, post wedding shoot இதெல்லாம் இங்கே வந்து அழகாக ட்ரெக் பண்ணி வந்தால் எடுத்திங்கன்னா இன்னமும் கொஞ்சம் பயங்கரமான ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் அந்த ஃபோட்டோவில். வாங்க, கண்டிப்பாக வந்து தேடி வந்து பாருங்கள் ஒவ்வொரு ஆளாக. நானும் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி உள்ள எல்லா ஹிடன் பிளேஸையும் நம்ம எடுத்து பார்த்தலாம். ஓகே, ஸோ மேலேருந்து வியூ பார்க்க இப்படி தான் இருக்குது. ஆனாலும் கீழே போய் பார்த்தா தான் எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் நம்புகிறேன். ஸோ அப்படியே மெதுவாக நகர்ந்து மெதுவாக போக ஆரம்பிக்கலாம். ஹாய். ஓகேக்கா, இப்போ அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இதில் பார்க்குற ஏதோ ஒரு அட்டை மாதிரி போச்சு. இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் வாழுது. இந்த மாதிரி அட்டை பூச்சி வகையெல்லாம் பார்த்ததில்ல. இந்த மலையில் ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு அந்த கேப் இருக்குது சைடில், கீழே இறங்குற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு ரொம்ப டேஞ்சரெல்லாம் இல்லை. ஸோ அதில் கீழே இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஏதோ ஒரு கல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கீழே இருந்து பார்த்தா தான் அந்த வியூவோட மொத்த அழகுமே நம்ம வந்து பார்க்க முடியும். பக்கத்தில் ஹாய் காய்ஸ், பக்கத்தில் ஃபுல்லாக ஏதோ ஒரு கிராம பகுதி இருக்குது போல். சவுண்ட் இது ஏதோ நிகழ்ச்சி போல் பயங்கரமான சவுண்டில் இங்கே எக்கோ அடிக்குதுங்க இந்த மலையில் பட்டு. அவங்களும் சாமி பாட்டு அது இதுன்னு போடுறாங்க. நம்ம அதை வந்து போட முடியல, ஏன்னா காப்பி ரைட்ஸ் வருது. சாதாரண ஒரு சின்ன சாங்ஸ் வந்தால் கூட காப்பி ரைட்ஸில் இருக்குது, உடனே இந்த வீடியோ டெலீட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துடுது. அதனால் சில விஷயத்தெல்லாம் காட்ட முடியாமல் இருக்குது. ஓகேங்க, கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்து தான் இறங்கணும், கொஞ்சம் மெதுவாகவே இறங்கிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஓகேங்க, இங்கேருந்து எந்த பக்கம் போகலாம்? ரைட்டா லெஃப்டா, எங்கிட்டு சேஃப்டியாக இருக்குன்னு தெரில. இங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் வியூ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேவ் வந்து அந்த ஆர்ச் நம்மளுக்கு பார்க்கவே நல்லா முழுமையாக அடைஞ்ச மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் வந்து காமிக்கிறேன், அதோட வியூவை பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இன்னமும் நீங்கள் அதை ரசிக்க முடியும். இதை பார்த்தீங்களா எந்த மாதிரி அரிச்சு போயிருக்குன்னு. இது எந்த காலத்தில் உருவானதெல்லாம் கரெக்டானா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்குலாம் இன்னும் இது ரீச் ஆகலை அந்த இடத்துக்கும். ஸ்பெசிஃபிக்காக இது வந்து டூரிஸ்ட் பிளேஸு இந்த மாதிரி இந்த இதில் உருவாகிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க குறிப்பிடலை. நமக்கு ஹிடன் பிளேஸாக தேடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மாட்டின இடம் தான் இது. ஆனால் trekking பண்ணுறவங்க கண்டிப்பாக வரலாம், சூப்பராக இருக்குது. ஸோ ஒர்த்தான இடம். கிளைமேட்டு அதான் மெயினாக பேசுகிறேன். இப்போ நான் வந்திருக்க கிளைமேட் வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு, தூரெல்லாம் வந்துச்சு, என்னமோ தெரில சடனாக நின்றுச்சு. அதனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கு. இல்லைன்னா மழையோடு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, அது கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ சாமி கும்பிட்ற மாதிரி விளக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து சாமியாகவும் கும்பிட்றவங்க இருக்கலாம். ஸோ சுற்றி கிராமம் சொன்ன இல்லையா, அவங்க வாழ்கிற இடமா கூட இருக்கலாம். ஓகே பாருங்கள் ஃபுல் வியூ. பா ஐயடா அடிபோலி அந்த மாதிரி இருக்குங்க சார். மதுரையில் இப்படி ஒரு ஹிட்டன் பிளேஸா அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. வந்ததுக்கு இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்ததுக்கு ஒருத்தனே சொல்லுவேன். அப்படியே வியூவை மறுபடியும் கீழே இருந்து அப்படியே காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் நான் ரசித்தது நீங்களும் ரசிங்க. இங்கேருந்து பார்க்கும்போது கீழேயும் வானம் தெரியுது, மேலேயும் வானம், நடுவில் அப்படியே பெரிய ஆர்ச். சார் எத்தனை டைம் பார்த்தாலும் சலிக்காத மாதிரி இருக்குங்க எனக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது அந்த இது. ஸோ இங்கேருந்து தூரத்தில் யானைமலையை காமிக்கிறேன், ஜூம் பண்ணி பார்க்குறேன். நாலு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய யானைமலை. அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு திருப்பரங்குன்றம், இது நாகமலை. ஸோ நாகமலைக்கு ஏற்ற மாதிரி இங்கே நாகங்கள் நிறையாவே இருக்குங்க. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹிட்டன் பிளேஸை பார்க்கலாம். போயிட்டு வரேன். பாய்.